ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க, கரிநாள் கூட. இன்றைய தினம் சிவ வழிபாடு நீங்கள் செய்யலாம். மாலை நேரத்தில் சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கிக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். வாக்குஸ்தானம் மிக மிக வலுவாக உள்ளதுங்க. தனஸ்தானமும் சூப்பரா இருக்கு. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ஆனந்தம் தரக்கூடிய நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது தொலைபேசி வழியாக கூட இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது ஆசையை ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கும் உங்களது லட்சியங்களை பூர்த்தி செய்வதற்கும் இன்றைய தினம் சில தடைகள் ஏற்படும் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய பயம் தாங்க. பயம் காரணமாக உங்களது லட்சியங்களை நீங்கள் அடைய முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை சமாளிக்க உங்களுக்கு சரியான ஆலோசனைகள் கண்டிப்பாக தேவைப்படுது. எனவே பெரியவர்கள் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் உங்களது லட்சியங்களை இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு படி முன்னேற்றி செல்ல முடியுங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறது. இறை அருள் கிடைக்கிறது. இன்றைய தினம் சிவ வழிபாடு செய்யுங்கள், இன்னும் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மூலமாகவும் அதிர்ஷ்டங்கள் வரவுள்ளதால் விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் இருக்குங்க. முன்னாடியெல்லாம் உங்களுக்கு கடினமான உழைச்சிருப்பீங்க, அதுக்கான உழைப்புக்கான பலன் இருந்தால் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்கள் உழைப்புக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்கள் பழைய கடின உழைப்புக்கான பலன்களை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் ஆனந்தம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் தாராளமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய அட்வான்டேஜாக உங்க கூட இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ கொஞ்சம் அதில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மாலை பொழுது மிக மிக ரொமான்டிக்காக மிகச்சிறந்த வகையில் உங்களது அன்புக்குரியவருடன் சேர்ந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
பொது வாழ்வில் இன்றைய தினம் புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. பெரிய நன்மைகள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு அது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், குடும்ப சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சி சம்பந்தமாக இருக்கலாம், படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை பெறுவீங்க. உங்களுக்கு புகழ் கூடும் நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் புதியவர்களை நம்பி நீங்கள் புதுசாக ஏதாவது காரியங்களை ஒப்படைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி அது முடியக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புதிய முயற்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். நல்ல லாபத்திற்கு அது உத்தரவாதத்தை கண்டிப்பாக தருங்க. எனவே புதுசாக ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் காலை நேரத்தில் எழுவதற்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால உங்களுடைய பொன்னான நேரம் வீணானது என்று நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. கடந்த கால நினைவுகளை நீங்கள் அசை போட்டு இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் பழைய நினைவுகள் மூலமாக அதிகமான சந்தோஷத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பதுனால தேவையான உதவிகளும் கிடைக்கும். ஒரு பொன்னான தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக ஆன் டைம்ல நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க மனசுல வந்து சில ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள், அதை சார்ந்த பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆபீஸ் சம்பந்தமாக உங்களது அலுவலக பணிகள் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். எனவே அலுவலக பணிகளில் உங்களுக்கு மகிழ்ச்சியில் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத சில நபர்கள் நீங்கள் சந்திப்பீங்க. அவர்கள் சந்திப்பு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை, மனதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களது சிந்தனைகள் மூலமாக உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் நிறைந்த நாளாக அமைப்பெறுகிறதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு அனைவரிடமும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையுங்க. எனவே அனுசரித்து போங்கள், நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்ற எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா நம்மோடு எப்போதும் இணைந்திருக்க நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.